கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக வறட்சியான பாதையில பலவிதமான இடர்பாடுகள் மத்தியில தாண்டி போய் தான் ஆக வேண்டும். தடைகளை சந்தித்து தான் ஆக வேண்டும். சோதனையை சகித்து தான் ஆக வேண்டும். வேதம் சொல்லுகிறது, சங்கீதங்களின் புஸ்தகம் 66ஆம் சங்கீதம் அதனுடைய 10வது வசனம் முதல் நாம் தியானிக்கின்ற பொழுது, தேவனே எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர், எங்களை வலையில் அகப்படுத்தி எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர், மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் நடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்று பாருங்கள். பக்தன் அழகாக சொல்லுகிறான் பாருங்க, வெள்ளியை போல எங்களை புடமிட்டீரப்பா, போதாததுக்கு எங்க இடுப்புகளின் மேல் அவ்வளவுமான பாரம், எங்களால தாங்க முடியாத அளவிற்கு மிகுந்த ஒரு பாரத்தை எங்களுக்கு கொடுத்தீங்க. சத்துருக்களாகிய மனுஷங்க எங்க தலையின் மேல் ஏறி போக பண்ணுகிற அளவுக்கு, அதாவது பலவிதமான நெருக்கடிகளை எங்களுக்கு கொடுக்கத்தக்க அளவிற்கு மனுஷங்களினால எங்களுக்கு பாடுகளை நீங்க கொடுத்தீங்க. தண்ணீரை போன்று பலவிதமான பிரச்சனைகள் மத்தியில நாங்கள் அடித்து செல்லப்பட்ட நாட்களும் உண்டப்பா. நெருப்பை, அதாவது அந்த அளவிற்கு கொடூரமான வேதனைகளையும் எங்கள் வாழ்க்கையில நீங்கள் அனுமதித்தது உண்டு. ஆனால் இவை அத்தனைக்கும் பிறகு எங்களை நீங்க அழிவுக்கு ஒப்பு கொடுக்கல. அந்த சோதனைகள் எல்லாவற்றிலும் உங்க கரத்தை பிடித்து நாங்க நடந்ததுனால எங்களை செழிப்பான ஒரு சமாதானமுள்ள இடத்துல கொண்டு வந்து சேர்த்தீர் என்று பக்தன் சொல்லுகிறத பார்க்கிறோம் இல்லையா? அன்பு ஜனமே, நம்முடைய தேவன் நம்மை அழிப்பதற்காக நம்மை சோதிக்க மாட்டார் இல்லையா? நம்மை உடைப்பதற்காகவும் அவர் நம்மை சோதிக்கிறவர் அல்ல. நம்மை பழக்குவிப்பதற்காக அவர் நம்மை சோதிக்கிறார். அதாவது ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம், நஷ்டம், பாரம், சுமைகள், அவமானம் எல்லாமே விலகி போச்சுன்னா ஆண்டவரை குறித்த ஒரு பயபக்தி எவ்வளவுதான் இருக்கும். அவர்கிட்ட போன உடனே எல்லா நன்மையும் உடனே கிடைச்சிரும். அதை பெற்றுக்கொண்ட பிறகு அந்த பயபக்தி இராது இல்லையா? அந்த ஜெபம் இராது, அதை குறித்த ஒரு எண்ணம் இராது. நம்ம என்னதான் கஷ்டம் வந்தாலும் ஓடி போனா போதும், உடனே நம்ம சரியாயிருவோம். இப்பேற்பட்ட ஒரு மதியினம் நம்முடைய இருதயத்துல ஒட்டி கொள்ளும். அப்பேற்பட்ட ஒரு சிந்தையோடையே நம்ம ஆண்டவரை பின்பற்றி கொண்டிருப்போம். அதான் ஆண்டவர் சொல்றாரு, இல்லை, அப்பேற்பட்ட ஒரு இடத்துல உன்னை நான் பழக்குவித்தால் நீ மதீனத்தோடு கூட செயல்பட்டு விடுவாய். ஆனா உனக்கு பாரம், நுகம், பலவிதமான ஏமாற்றங்கள், பலவிதமான அவமானங்கள், நிபச்சொற்கள், பலவிதமான தண்ணீரில் மூழ்கக்கூடிய அளவிற்கு பிரச்சனையை போல கடந்து வந்து உன்னை மூழ்கடிக்காமல் தூக்கி எடுக்கிறதும், நெருப்பை போன்று அவ்விடத்துல உன்னுடைய வாழ்க்கையை கருகி போகத்தக்க ஒரு நிலைமை, அந்த இடத்துல கருகாமல் உன்னை மறுபடியும் நான் தூக்கி நிறுத்துவதும், மனிதர்கள் உன்னை மேற்கொள்ளும் படிக்கு பலவிதமான காரியங்களை கொண்டு வருவாங்க, ஆனா அதற்கும் ஒப்பு கொடுக்காம உன்னை நான் தூக்கி எடுத்து இப்படியான ஒரு நல்ல ஒரு சமாதானம் உள்ள ஒரு வாழ்க்கையில கொண்டு நிறுத்துகிற பொழுதுதான் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்கின்ற ஒரு சிந்தையும் நமக்குள் இருக்கும். என்ன சூழ்நிலையிலும் அவரை நம்பி இருக்கிற பொழுது அவர் நம்மை கடைசியில் ஏமாற்ற மாட்டார் என்கின்ற ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே கடந்து வருகிறது. ஆகையினால் நம்முடைய வாழ்க்கையில நம்ம சோதனைகளுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? இடம் கொடுக்க வேண்டுமே தவிர சோதனைகள் மத்தியிலே அதை என்னால பொறுத்து கொள்ள முடியாது என்று தப்பி ஓடுகின்றவர்களாக, விட்டு விலகுகின்றவர்களாக, மறுதலிக்கின்றவர்களாக, பின்வாங்கி போகின்றவர்களாக இருக்கக்கூடாது என்றுதான் வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆக நான் கேட்கிறேன் அன்பு ஜனமே, ஒருவேளை ஆண்டவர் உங்களை வெள்ளியை போல புடமிட்டு இருக்கலாம் இல்லையா? மிகுந்த ஒரு வலி, ஒரு பாரம் உங்க வாழ்க்கையில நெருக்கி கொண்டே இருக்கலாம். தப்பே செய்யல, ஆனா பாரம் அதிகமா என்னுடைய வாழ்க்கையில இருக்கு. ஏதோ ஒரு காரியம் நடக்கணும், ஆனா இதுவரை கிடைக்கல, தடைகள் என்னுடைய வாழ்க்கையில வந்துட்டே இருக்கு. மனுஷங்க பேசுற வார்த்தை, அவங்க எங்களுக்கு செய்கிற காரியங்கள் எல்லாம் பார்க்கிற பொழுது என்ன ஒரு வாழ்க்கைன்னு எண்ணத்தக்க அளவிற்கான ஒரு அவ்வளவு விதமான ஒரு வலிகள், இன்னும் போதாத குறைக்கு நெருப்பை போன்ற தண்ணீரை போன்ற சோதனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறதப்பா. என்னதான் எங்க வாழ்க்கையில ஒரு நன்மையே கிடைக்கலையே, ஒரு சமாதானமே கிடைக்கலையேன்னு நீங்க எதிர்பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா நிச்சயமாக சொல்லுகிறேன், அந்த சோதனையை சகிக்கிற மனுஷன்தான் பாக்கியவான் இல்லையா? அவர் சோதித்த பின் நான் சுத்த பொன்னாக விளங்குவேன் என்று பக்தன் சொல்லுகிறார். அதே போன்று இப்பொழுது சோதனை உங்க வாழ்க்கையில இருக்கு என்றால் அது அழிப்பதற்கானவோ உடைப்பதற்காகவோ வந்த சோதனை அல்ல. உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியை, உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை, உங்களோடு கூட தேவன் இருக்கிறார் என்பதனை சுற்றிலும் இருக்கிற கண்கள் காணும்படிக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில இப்பொழுது சோதனை காலத்தை வைத்திருக்கலாம். நீங்க அதை தாங்கி கொண்டு தேவனுடைய கரத்தை பலமாக பிடித்து கொண்டு அவரை நம்பி அந்த பாதையில பயணம் செய்யுங்க. நீங்க மூழ்கியும் போக மாட்டீங்க, கருகியும் போக மாட்டீங்க. பாரத்தினால் உங்க வாழ்க்கை முடிந்து போவதும் இல்லை. கர்த்தர் நிச்சயமாக செழிப்பான இடத்திற்கு நேராக நடத்தி செல்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, பாரங்கள், சுமைகள், வேதனைகள், வலிகள், ஏமாற்றங்கள், பலவிதமான நிந்தனைகள் எங்களை நெருக்கினாலும் உங்க கரத்தை விட்டு விடாம அந்த சோதனையை கொடுத்தவர் தப்புவதற்கான வழியையும் கொடுப்பார். இப்பேற்பட்ட வலிகள் எங்க வாழ்க்கையில இருக்குன்னா இதற்கு ஈடு இணை இல்லாத சமாதானத்தையும் அவர் அருளுவார் என்று நிச்சயத்தோடும் நம்பிக்கையோடும் நீங்க செய்ய போகிற செயலை எதிர்நோக்கி காத்திருக்கிற இருதயத்தை தாங்கப்பா. அதை விட்டு விட்டு சோதனைகள் நெருக்குகின்றதே, பாடுகள் வருகின்றதே என்று உம்மை மறுதலித்தோ உம்மை விட்டு பின்வாங்கி போகின்ற ஒரு இருதயமோ எங்களுக்குள் இராதபடிக்கு ஒவ்வொரு நாளிலும் தேவனிலும் உங்க வார்த்தையிலும் நிலைத்திருந்து உம்மை ஒவ்வொரு நாளும் பின்தொடர்ந்து வாழ எங்களுக்கு பலன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.